அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலாவுடைய ஒரு மாபெரும் கிருபை, நாம் துல் ஹஜ் மாதத்துடைய பிறை 9 அரஃபாவுடைய நாளை நாம் அடைந்துள்ளோம். அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. இதனுடைய சிறப்பை கண்மணி நாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான ஒரு அழகிய வார்த்தையால் கூறியுள்ளார்கள். அன் அபி கதாதத ரலியல்லாஹு அன்ஹு سئل رسول الله صلى الله عليه وسلم عن صوم يوم العرفة قال يكفر سنة مالية وباكية. رواه مسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் யௌமுன் அரஃபா, அரஃபாவுடைய நாளுடைய நோன்பை பற்றி கேட்கப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் கூறினார்கள். அரஃபாவுடைய நோன்பு என்பது ஒருவருடைய சென்ற ஆண்டு மற்றும் வரக்கூடிய ஆண்டினுடைய அனைத்து விதமான சிறிய பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகிவிடும் என அவர்கள் பதில் கூறினார்கள். இதை அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதை இமாம் முஹம்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் முஸ்லிம் எனும் நூலில் அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அரஃபாவுடைய நோன்பு வைக்கக்கூடிய நல்ல ஒரு தௌஃபீக்கை கொடுத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.